Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1125 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 சென்ட் தான் இடம். ஸோ இதில் வந்து நம்ம 3 BHK 1125 square ஃபீட்டில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 45 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 25 அடி இருக்குது. 25க்கு 45 அப்படிங்கிற சைட்டு. ஸோ இதில் தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது, மெயின் என்ட்ரி. ஸோ மெயின் கேட்டில் வந்து உள்ள வந்தால் அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங் சைட்லேயே வந்து ஒரு டாக் லெக் ஷேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி ஒரு டாக் லெக் ஷேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ முன்னாடி வந்து ஃபுல்லாக எம்டி ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு ஸ்பேஸ் விட்டு இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டைனிங்லேருந்து எல்லா ரூம்ஸ்லாம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பெட்ரூமு. அடுத்தது இந்த ஹால்லேருந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்லேருந்து. ஸோ இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இந்த டைனிங்லேருந்து இங்கே ஒரு சின்ன கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங் வந்து தனியாக கொடுத்துருக்கனால கிச்சன் வந்து சின்ன சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்க்கிங்கோட டைமென்ஷன் 10 அடி 9 இன்ச்சுக்கு 12 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் 10 அடி 9 இன்ச்சுக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங்கு. ஸோ டைனிங் வந்து சின்னதாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ 10 அடி 5 இன்ச்சுக்கு 8 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு இருக்கிற பெட்ரூம் வந்து 12 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து 12 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இன்னொரு செகண்டரி பெட்ரூம், இது வந்து பார்த்திங்கன்னா 10 அடி 9 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் ரெண்டுமே வந்து 5 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு டாய்லெட்டும், இதுவும் வந்து 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு டாய்லெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படிக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், கிச்சனுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு நார்த் சைடில் ரெண்டு பக்கம் வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். ஹாலுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஈஸ்ட் சைட்லேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கும் வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 22 லேக்ஸ்க்கு வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ 22 லட்ச ரூபாயில் பில்டிங் முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து 1125 ஸ்கொயர் ஃபீட்டில் 3BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.